அடுத்து பாருங்க, நம்ம ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னோம். அதாவது இந்த கொள்கை கெட்டு போய்விட்டால், அகீதால பிரச்சனை ஏற்பட்டு விட்டால், ஈமான்ல பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் எந்த நல்ல அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ஞாபகம் இருக்குங்களா? ஓகே. இப்ப இதே அத்தியாயம் சூரா அஸ்-ஜுமர் 39வது அத்தியாயத்தினுடைய 65வது வசனம். 39வது அத்தியாயத்தினுடைய 65வது வசனம். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். இது எல்லாரும் மனப்பாடம் செய்யணும், தங்களுடைய பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய வசனம். இது ரொம்ப எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். எச்சரிக்கைனா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லி? வார்னிங்னு சொல்லுவாங்க. அதாவது கண்டிப்பு. ஒருத்தங்களை ரொம்பவும் உஷார்படுத்தி நீங்க இப்படி செஞ்சீங்க அப்புறம் நடக்கிறதே வேற, அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எச்சரிக்கை என்று சொல்லப்படும். இப்போ அல்லாஹ் என்ன எச்சரிக்கை சொல்றான் இந்த வசனத்துலன்னு சொன்னா, யாரை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான் அப்படின்னா, சாதாரண பொதுமக்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்யல. படைப்பினங்கள்லேயே தனக்கு மிக உகந்த ஒரு பிரியமான ஒரு படைப்பாகிய, ஒரு சிறந்த ஒரு மனிதராகிய, எல்லா படைப்புகளை பார்க்கிலும் அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெற்ற ஒரு படைப்பாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ், யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ஹதீஸ் வகுப்பு, குர்ஆன் வகுப்பு, கொள்கை வகுப்புகள்ல ரசூலுல்லாஹ்வுடைய பேர் எப்போ வருதோ எல்லாரும் எத்தனை தடவை சொன்னாலும் ரசூலுல்லாஹ்னு சொன்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டே இருக்கணும். அப்ப பாருங்க, அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த ரசூலை பார்த்து எச்சரிக்கை செய்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்கிறான்? வலகத், திட்டவட்டமாக, மெய்யாக, ஊஹிய அறிவிக்கப்பட்டு விட்டது, வஹி அறிவிக்கப்பட்டு விட்டது, இலைக்க உமக்கு, உமக்குன்னு சொல்லி யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? நபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல வ இலல்லதீன மின் கப்லிக, உமக்கு முன்னால் வந்தவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டு விட்டது. அது என்னவென்றால், லயின் அஷ்ரக்த, நபியே நீர் இணை வைத்தால். இப்போ ஒவ்வொரு நபியை பார்த்து அல்லாஹ் இப்படி எச்சரிக்கை செஞ்சிருக்கிறான். நபியே நீங்கள் கூட்டாக்கி விட்டால், இணை வைத்து விட்டால், லயஹ்பத்தன்ன அமலுக, உங்களது அமல்கள் நாசமாகிவிடும், வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டவாளிகளிலே நீங்கள் ஆகிவிடுவீர்கள். கவனமா பாருங்க இந்த வசனத்தை. அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். யாரை பார்த்து எச்சரிக்கை செய்கிறான்? நம்ம நபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அதுவும் என்ன சொல்றான்? நபியே இந்த எச்சரிக்கை உங்களுக்கு மட்டும் செய்யப்படலை, யாருக்கெல்லாம் செய்யப்பட்டிருக்கு? உங்களுக்கு முன்னாடி வந்த எல்லா நபிமார்களுக்கும் இந்த எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கு. அப்ப 950 ஆண்டுகள் தௌஹீதுடைய பிரச்சாரத்தை பண்ண நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய ஹலீல், நண்பர் என்று ஒரு பெயர் பெற்ற, அல்லாஹ்வுக்காக வேண்டிய வாழ்ந்து இறந்து போன இப்ராஹிம் நபி அவங்களுக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறான். மூசா நபிக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறான். ஈசா நபிக்கு, ஒரு நபி அல்லாஹ் விடல, எல்லா நபிக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறான்.
அந்த எச்சரிக்கையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? லயின் அஷ்ரக்த, நபியே நீங்கள் கலப்படம் செய்து விட்டால், நபியே நீங்கள் இணையாக்கி விட்டால். அப்ப அதான் ஈமான். நம்ம என்ன சொன்ன, கொள்கை என்பது என்ன? ஈமான். அப்ப அந்த ஈமான்ல நீங்க வந்து ஷிர்க் செஞ்சு விட்டீர்கள் என்று சொன்னா உங்களுடைய அமல்கள் நாசமாகிவிடும். அப்ப கொள்கை கெட்டு போனா அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்றைக்கு முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த கொள்கையை அலட்சியம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க? நம்பிக்கை எப்படி இருந்தா என்ன இருக்கு? அவர் தொழுகிறாரா, அவர் முஸ்லீமு. அவர் வந்து நம்மளோட ஜமாத்தில் இருக்காரா, அவர் முஸ்லீமு. ஏதாச்சும் ஒரு ஜமாத்தில் ஐடென்டி கார்டு வச்சிருக்கிறாரா, அவர் முஸ்லீமு. பள்ளிவாசல்ல சந்தா கட்டுறாரா, அவர் முஸ்லீமு. இப்படித்தான் இன்றைக்கு இஸ்லாமை பிரித்து வச்சிருக்கிறாங்களே தவிர கொள்கையின் அடிப்படையிலே மார்க்கம் இருக்கிறதா என்றால் இன்றைக்கு இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்ன? லயின் அஷ்ரக்த, நபியே நீங்கள் இணை வைத்தால் லயஹ்பத்தன்ன அமலுக்க, உங்களுடைய அமல் நாசமாகிவிடும். அடுத்து என்ன? மறுமை ஒன்று இருக்கு. இந்த துன்யாவோட முடிஞ்சிருமா எல்லாமே? துன்யாவோட எதுவுமே முடிய போறதில்லை. உண்மையான தீர்ப்பு நாள், உண்மையான விசாரணை நாள், உண்மையான கூலி கொடுக்கப்படும் நாள் எங்க இருக்கு? எங்க இருக்கு? மறுமையில இருக்கு, ஆகிரத்துல இருக்கு. அப்ப வல தக்கூனன்ன மினல் ஹாசிரின், அந்த மறுமை நாளிலே நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவீர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையை அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்வதன் மூலமாக நமக்கெல்லாம் எச்சரிக்கை செய்கிறான். புரியுதுங்களா? அப்ப நம்முடைய அகீதா கொள்கை என்பது அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அதில் எதுவும் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்து நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம்.